Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்தால் நம் நலம் பெற முடியும், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட எண் நிறம் என்ன, மேலும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக டீட்டெயில்டாக அனைத்து விஷயங்களையும் நாம் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 12 ராசிகளில் உங்களுடைய ராசி பலனுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ராசி பலன்களை தனியாக பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஒருவேளை உங்கள் நண்பருடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, நீங்கள் மற்றவருடைய ராசி பலன்களையும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அன்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி அனைவருமே உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்பதை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி 5ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. அவர் புதனுடன் இணைந்து கொண்டு புதாதித்ய யோகம் எனப்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கிறார். மேலும் 12 மற்றும் 2, 4 வீடுகளை குரு பகவான் பார்த்து கொண்டுள்ளார். எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு வரவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ப செலவுகள் ஈடாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா உங்களுக்கு விரோதிகள் அனைவருமே இன்றைய தினம் விலகி செல்லக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த விரோதிகள் இன்றைய தினம் தானாக விலகிவிடக்கூடிய யோகம் இருக்கு. புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேர் வீடு வாங்குவீங்க, இடம் வாங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு விரிவடையக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இடமாற்றம் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. வருமானங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே அமையக்கூடிய ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அல்பமாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில நீங்கள் மிகச்சிறந்த அன்பினையும் நல்ல ஆனந்தத்தையும் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சில தொழிலதிபர்கள் மூலமாக நிறைய பணங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் பணம் மூலமாக புதிய பண வரவுகள் மூலமாக உங்களது கவலைகளை நீங்கள் சமாளிக்க விட முடியும். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் ஒன்று சேர்த்து கண்டிப்பாக மகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் மையப்புள்ளியாக திகழ்வீர்கள். இன்றைய தினம் கலைஞர்களுக்கு மிகச்சிறந்த நாள்கள். கிரியேட்டிவான நல்ல திறமைகளுக்கு நிறைய பாராட்டுகள் குவியக்கூடிய வகையில் இன்றைய தினம் சிறப்பாக உங்களது காரியங்களை செய்து முடிப்பீங்க. எதிர்பாராத வெகுமதிகள் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது குறைபாடுகளை ஆராய்ந்து அதை நீங்கள் சரி செய்ய இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள். அதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும். இதன் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் உங்களது ஆளுமை திறனை மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இன்னொரு முகத்தை, உங்களது வாழ்க்கை துணையின் இன்னொரு முகத்தை இன்றைய தினம் நீங்கள் பார்க்கக்கூடிய, அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ஆனால் கடுமையான நடத்தை இன்றைய தினம் கண்டிப்பாக தேவையில்லை. உங்களது மனைவியுடன் உறவு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் வார்த்தைகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள் நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்கள் பெரிதாக எந்த சண்டையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவுகள் வந்தால் நீங்கள் வெளியே போயிட்டு உங்கள் மனநிலையை மாற்றிக் கொள்வது நல்லது.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் டார்க் ரெட் கலரை யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் டார்க் ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதுசு புதுசாக சில இடங்களுக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பயணங்களை மேற்கொள்வீர்கள். சிறந்த வாய்ப்புகள் என்றது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில் இருக்குங்க. உணவு சார்ந்த சாப்பாடு சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் வேண்டும். உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் என்று உங்களுக்கு தெரிந்த உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சாப்பாடு விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இன்னைக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு ஆரோக்கியத்துல சிறப்பாக அமையும் நண்பர்களே. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் வந்து இப்போது கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களது குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல அமைதி வேண்டிய நாளுங்க. இன்றைய தினம் அமைதியாக உங்களது காரியங்களை செய்ய முயற்சி செய்யுங்கள். வாடிக்கையாளர்கள் ஆதரவாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த உதவிகள் மற்றும் நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. தொழிலில் நல்ல லாபங்கள் பெருகும். நீங்க அலுவலக பணியில பணிபுரியுறீங்க அப்படின்னா புதுவிதமான அப்ரோச், புதுவிதமான சிந்தனைகள் நீங்க இன்றைய தினம் மேற்கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. உங்களது பணிகளை நீங்க புதுவிதமான கண்ணோட்டத்தோடு இன்றைய தினம் பார்ப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை தான் தரும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த 1 மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.